ஈசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடி போற்றி.
என்னையா உட்காந்துட்டு வேணா படியும், அழுதுட்டாரு அங்கே உட்காந்துக்கிறோம், கூட ஒரு ஆள் இருங்க அவரு.
இச்சீடனுக்கு இரண்டு சித்தர்கள் பாதுகாவலுக்கு வேண்டும், இல்லையெனில் அழுது புலம்பி உருண்டு விடுவான்.
சரி. அடியேன்
விஸ்வாமித்திரனை அனுப்பட்டுமா?
அவரோட ஆசி நிறைய. அகத்தீசாய நமக. அடியேன் இந்த சபைக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி எப்படியோ தெரிஞ்ச எப்படி எப்படியோ
இன்று உமக்கும் எமக்கும் ஒரு சவால். அழுகை இல்லாது ஒரு கண்ணீர் துளி இல்லாது உரையை உரைத்து விட்டால் அகத்தியன் உமக்கு இன்று ஒரு சன்மானம் வழங்குவோம்.
அகத்தீசாய நமக. அதையும் தாங்கள் தான் எனக்கு கொடுக்கணும். அந்த ஆசையையும்.
அதுக்காகவாது.
ஓம் ஓம் அகத்தீசாய நாமம் சொல்லி ஆதிசித்தன் ரூபமாய் வந்து இயற்கை தன்னை காக்க வந்த ஈன்றெடுத்த பிள்ளைகள் போல் உண்மையான அன்பை காட்டி ஊழ்வினைகளை அகற்றி எம்மையும் அருட்கொணர்ந்து ஏற்றம் கொண்ட நிலையும் தந்து ஐயம் தன்னை நீக்கி வைத்து ஒப்பற்ற அருளரை தந்து நிகரற்ற ஓர் ஆசானாய் வாலை சித்தன் நாமம் கொண்ட எம் ஆசானே உம்மை உம் திருவடி வணங்குகின்றேன். உம்மை ஔவை அன்னையின் ஆசிகளோடும் பிரம்மரிஷியின் பேராசியோடும் அக்தே உன் மலர் திருவடியில் அகர வரிசையில் அடியேன் கீழ்நிலை உரைத்து அடிபணிகின்றேன். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடி போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை போற்றி. அகம்பாவ நோய் கொண்டு அமைதி தனை இழந்து அடங்காமல் ஓடிய அழுக்கான மனம் கொண்டு அற்ப பிறவிதனை அடைந்த அடியேன் என்னையும் அன்பு மனம் கொண்டு அரவணைத்த எம் ஆசானே நின் திருவடி பணிகின்றேன். ஆயிரம் ஆயிரம் ஆசைகளை ஆணவத்தோடு பூட்டி வைத்து ஆன்மீகவாதி என்று வண்ண வண்ண ஆடை கட்டி ஆலயங்கள் பல சென்று ஆண்டவனை தரிசித்து ஆணவ மதம் பிடித்த அடியேன் என்னை ஆரவாரமின்றி ஆட்கொண்ட எம் ஆசானே உன் திருவடி பணிகின்றேன். இணையான இல்லாளோடு இல்லறத்தில் இணைந்திருந்தும் இல்லாத சுகம் தன்னை இவ்வுலகில் தேடி தேடி இளைப்பாற முடியாமல் இழி செயல் செய்த இழிவான பிறவி அடியேன் என்னை இறை என்னும் இனிய சுகம் தந்து இனிமையாய் ஆட்கொண்ட என் ஆசானே உன் திருவடி பணிகின்றேன். ஈன்றெடுத்த அன்னையின் ஈரமுகம் காணாமல் ஈசன் பதம் காண ஏங்கி ஈசன் பதம் காண ஏங்கிய ஈனப்பிறவி அடியேன் என்னையும் ஈந்து ஆட்கொண்ட என் ஆசானே உன் திருவடி பணிகின்றேன்.
அடுத்து அகத்தியன் தான் படிக்க வேண்டும்.
உண்மை நிலை இங்கு எதுவென்று உணராமல் உலக இன்பம் என்ற சாக்கடையில் உழன்று திரிந்தின்ற பன்றியாய் உரிமை திரிந்த உப்பில்லா பண்டம் எமக்கும் உன் திருவடி கீழ் அமரும் உயர்நிலை தந்த எம் ஆசானே உன் திருவடி பணிகின்றேன். ஊருக்குள் நல்லவனாய் வாழ்ந்து கொண்டு ஊழ்வினையால் கெட்டவனாய் வாழும் ஊதாரி எண்ணங்கள் கொண்டு ஊறுகாய் போல் வாழும் ஊழ்வினை கழுகான அடியேன் எனக்கு அடிபணிவு என்னும் அமுதை ஊட்டிய எம் ஆசானே உன் திருவடி பணிகின்றேன். எடுத்த பிறவி எதற்கென்று என்னை நானே தேடி தேடி எத்தனையோ ஆலயங்கள் விழுந்து விழுந்து எழுந்த போதும் எந்த சித்தரும் என்னை ஏற்கவில்லை என்று நினைத்து ஏங்கிய எனக்கு எத்தனாகிய எம்மையும் ஏற்றுக்கொண்டு அத்தனே எம் பித்தனே என் ஆசானே நின் திருவடிகள் பணிகின்றேன்.
இன்னும் இருக்கு ஏன்னா.
ஏழையாக பிறந்த போதும் ஏங்கி நின்று தவித்த போதும் ஏற்றம் என்னை தவிர்த்த போதும் ஏமாற்றம் என்னை சூழ்ந்த போதும் ஏக்கத்தினால் நான் அழுத போதும் ஏணியாக வந்து என்னை ஏறெடுத்து பார்த்த என் அத்தனே என் சித்தனே என் ஆசானே உன் திருவடி பணிகின்றேன். ஐங்கரனை தொழுது நின்றேன், ஐந்து மலை ஏறி நின்றேன், ஐவரையும் அடக்காமல் ஐவர்க்குள் அடங்கி நின்றேன். உன்னடி படியாமல் ஐயமுடன் நான் இருந்தேன். ஐராவதம் மேல் வந்து நாயேனை ஆட்கொண்ட ஐயனே என் அத்தனே வாலை சித்தனே என் ஆசானே உன் திருவடிகள் பணிகின்றேன். ஒடுங்கும் உடல் தன்னை உயர்வாக தான் எண்ணி ஒப்பற்ற பேரின்பம் நீ என்று நான் நினைத்த ஒரு நொடிக்கே என்னிலே உயர்வானால் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உனையே ஒரு மனதாய் நினைக்கும் உண்மை சீடர்களுக்கு ஒப்பற்ற உயர்வான வாழ்வை தரும் என் அத்தனே வாலை சித்தனே என் ஆசானே உன் திருவடி பணிகின்றேன். ஓம் என்னும் பிரணவமே பிரபஞ்சமாய் நிறைந்திருக்க ஓட்டை விழுந்த ஓடம்போல் ஓரமாய் நான் கிடக்க ஓடி வந்து என்னை அணைத்த ஒப்பற்ற ஓவியமே அத்தனே வாலை சித்தனே என் ஆசானே உன் திருவடிகள் பணிகின்றேன். அவ்வியம் கொண்ட எம்மை ஔடதம் உடன் தந்து ஔதாரியம் கொண்டு ஔரசனாக ஏற்றுக்கொண்ட ஔவையின் ஆசையை தந்த எம் அத்தனே வாலை சித்தனே எம் ஆசானே நின் திருவடிகள் பணிகின்றேன். வெக்கு என்னும் அக்னியில் அமர்ந்து ஆணவம் கொண்ட எம்மை அன்பு என்னும் எக்குவால் ஏந்தி எக்குறுத்திய என் அத்தனே வாலை சித்தனே எம் ஆசானே நின் திருவடிகள் பணிகின்றேன். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் பிரபஞ்ச சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கடா சென்று கொண்டிருக்கின்றது பிரபஞ்ச மகா சபையினுடைய சற்சங்க நிகழ்வு என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல், இத்துணை ஆற்றல் இச்சபைதனில் எங்கிருந்து கிளம்பி வருகின்றது என்று அகத்தியன் ஏற்கனவே உரைத்திருந்தோம். என்ன நிகழ்கின்றது இச்சபையில் அகத்தியனுக்கே புரியவில்லை என்று. அந்நிலைதான் இன்றும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகர வரிசையில் அற்புதமாக அத்தகைய எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் தலைப்பாக ஏற்று வருகின்ற ஒவ்வொரு வரிகளும் முத்தாய்ப்பான அற்புதமான சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பெரும் சபை ஆசானுக்கு வாழ்த்துதல் நிலை தன்னை தாழ்த்தி சித்தனை உயர்த்தி வாழ்த்துதல் நிலைக்குள் இருக்குதடா ஒரு நொடி பொழுது சிவசூட்சம நூலின் உயராற்றல் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் உரைத்தாய், ஒரு நொடி உமை நினைத்ததற்கே இத்தகைய ஆற்றல் எனில் உமை தினந்தோறும் நொடிப்பொழுதும் நினைக்கின்ற சீடர்களுக்கு எத்தகைய ஆற்றல் கிடைக்கும்? இது போன்று ஆற்றல் கிடைக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம்
ஆதி கைலாய இறை நூல்தனை தாங்கி நிற்கின்ற அற்புதமான ஆற்றல் பிரபஞ்சம் எங்கும் பகிரப்படும் என்று அகத்தியன் அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
நமக.
வாழ்த்துகின்றோம், வாழ்த்துகின்றோம் யாம். அற்புதமாக நகைப்புக்காக உரைத்த பொழுதும் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆற்றல் பீரிட்டு கிளம்பிய அற்புதமான நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒவ்வொரு கைதட்டல் வேண்டும். இருந்த பொழுதும் அகத்தியன் பொறுத்திருந்தோம் இறுதி நிலை வரை என்ற
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் நிறைவேறுகின்ற சபை, அதிசயங்கள் நடைபெறுகின்ற சபை, ஆற்றல்கள் பகிரப்படுகின்ற சபை என்று அகத்தியன் உரைத்துக் கொண்டிருக்கின்றமே நொடி பொழுதும் இது அதற்கு சான்று என்று அகத்தியன் உரைத்து நல்ல ஆசிகள் வழங்கி நீர் உயர நீர் உயர்ந்து நிற்கின்ற தண்டம் அது உயர்ந்து நிற்பது போல், நீர் வழங்கிய தண்டம் அது உயர்ந்து நிற்பது போல் அற்புதமாக அதன் வடிவமாய் நீர் நிற்க என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி உமக்கும் உமது இல்லாளுக்கும் அற்புதமான ஆசிகள் உமை சார்ந்தோர் உம் இல்நிலை கண்டோர் யாவருக்கும் அகத்தியன் பேராற்றல் கொண்ட ஆசிகளை வழங்கி அகமகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்தொடர் இப்பணி தொடர்ச்சியாக நடைபெறட்டும், ஆற்றலது கிளம்பி வரட்டும். பிரம்ம முகூர்த்த வேலைதனில் எழுந்திருந்து ஆற்றலாக தவநிலை காண்கின்ற பொழுது இதுபோன்ற எழுத்துக்களும் உரைநடையும் உள்ளிருந்து எழுகின்ற பொழுது சித்தனுக்கு உரைத்து அதனை சாதனத்தில் பதிவு செய்து சித்தனுக்கு அனுப்பி வைக்க அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம். அருள் சுப நிகழ்வா என்று அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நமக. வேற யாரும் கேட்க போறீங்களா கேள்வி? ஆன்மீக கேள்விகள். யோ, இது வினை கேள்வி, ஆன்மீக கேள்வி. ஆ, வாரும் வாரும்.